நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற Group 2 2A எக்ஸாமுக்கு நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ தினமும் மதியம் ஒரு 12 மணிக்குள்ள, தினமும் 12 மணிக்குள்ள ஒவ்வொரு நாளும் 20 கேள்விகள், ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து கொஸ்டின் கேட்டா எப்படி இருக்குமோ, ஓகேங்களா? குரூப் 4ல கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்திருப்போம். அதை பேஸ் பண்ணின மாதிரியான கேள்விகள் ஒரு 20 கேள்விகள் தினம்தோறும் நம்ம சேனல்ல கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணப்படும். நீங்க ஆன்சரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஈவினிங் ஒரு 7 to 8 மணி போல நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கான எக்ஸ்பிளனேஷனோட தினமும் ஒரு 20 கேள்விகளை எக்ஸ்பிளனேஷனோட நைட்ல தினமும் பார்க்கலாம். ஒரு 8 மணி போல தினம்தோறும் பார்க்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பா உங்களுக்கு இது நல்ல ஒரு பிராக்டிஸை கொடுக்கும். லாஸ்ட் பேஸ்ல இருக்கும். நம்ம ஒரு 40 நாள் 38 நாட்கள் கிட்ட இருக்கு எக்ஸாமுக்கு. ஸோ இந்த லாஸ்ட் ரிவிஷன் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நிறைய கேள்விகளை நீங்க இப்ப பாருங்க, ஒரு நாளைக்கே ஒரு 20 கேள்வினா கூட, ஓகேங்களா, கிட்டத்தட்ட ஒரு 700 750 கேள்விகள், ஓகேங்களா, 700 750 கேள்விகள் கிட்ட நம்ம பிராக்டிஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ அந்த 750 கேள்விகளுமே எக்ஸ்பிளனேஷனோட இருக்க போகுது. ஓகேங்களா? நம்ம ஜஸ்ட் இதுக்கு இது ஆன்சர்னு இல்லாம எக்ஸ்பிளனேஷனோட தினமும் ஒரு 20 கேள்விகளை பார்க்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா, இந்த தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பர் நம்ம டெலிகிராம் சேனல்ல ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். நண்பர்கள் டெலிகிராம் சேனல்ல போய் பார்த்துக்கோங்க. தினமும் ஒரு 12 மணிக்குள்ள அன்றைய நாளுக்கான தேர்வுக்கான வினாத்தாள் கொஸ்டின் பேப்பர் நம்ம டெலிகிராம் சேனல்ல அப்லோட் பண்ணப்படும். ஓகேங்களா? நீங்க டெலிகிராம் சேனல்ல பார்த்து ஆன்சர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நைட்டு எக்ஸ்பிளனேஷனோட கீ ஆன்சரை தினம்தோறும் பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.